அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டிலே என்னுடைய முதல் உரையாக இது அமைகிறது. இந்த யூடியூபின் மூலமாக நாம் மருத்துவத்தையும் மருத்துவத்தினுடைய ஏற்படுகிற மருத்துவம் தேவைப்படுகிற நோய்களை பற்றியும் நோய்க்குரிய அடிப்படை காரணங்களை பற்றியும் அந்த நோயை தவிர்ப்பதற்கான முறைகளை பற்றியும் நாம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்வில் மேலும் பொலிவையும் மே மேம்பட்ட வாழ்வையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு அருளாதார பொருளாதார சிறப்புகளையும் தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னோட வாழ்த்துக்களை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இன்றைய தினம் மருத்துவத்தினுடைய தலைப்பாக நாம் இந்த குரலை, இந்த உணவை, இந்த உயிர்காற்றை உள்ளுக்கு செலுத்துகிற தொண்டையினுடைய நலத்தை பற்றி இன்று உங்களுடன் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். தொண்டை என்பது நம்முடைய உணவு கொண்ட மண்டலத்தினுடைய முதல் பகுதியான இந்த வாய்ப்பகுதியையும் அது போய் சேர வேண்டிய இரைப்பையும் இணைக்கின்ற ஒரு பகுதி. அதே போல நம்முடைய உயிர்காற்றை தருகிற மூக்கு பகுதியும் அந்த காற்று போய் சேர வேண்டிய நுரையீரலும் இணைக்கின்ற ஒரு அருமையான ஒரு இணைப்பு பாலம்தான் இந்த தொண்டை என்று சொல்லுகிற, த்ரோட் என்று சொல்லுகிற, ஃபேரிங்ஸ் என்று சொல்லுகிற இந்த ஒரு உறுப்பு. இந்த தொண்டை பகுதி, இந்த ஃபேரிங்ஸ் என்ற பகுதி நான்கு அங்குலங்கள் கொண்ட ஒரு ஒரு தசை குழாய் என்று சொல்லலாம். இதை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். இது மூக்கினுடைய மேல் பகுதியில் ஆரம்பித்து அங்கே லாரிங்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குரல் வளை வந்து வரை வந்து சென்று சேருகிறது. அந்த நான்கு அங்குல பகுதி, முதல் பகுதி மூக்கை ஒட்டி இருக்கிற தொண்டை பகுதி நேசோபேரிங்ஸ் என்று சொல்வார்கள். அடுத்து வாயை சார்ந்த அந்த தொண்டை பகுதி ஓரோபேரிங்ஸ் என்று சொல்வார்கள். அடுத்து தொண்டைக்கு வாய்க்கீழே இருக்கிற பகுதி ஹைப்போபேரிங்ஸ் என்று சொல்வார்கள். இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு குறியீடுகள். அடுத்து இந்த தொண்டையுடைய சிறப்பு என்னவென்றால், இதனுடைய அற்புதமான பணிதான் நம்மை காத்து கொண்டிருக்கிறது. இந்த உயிர் வாழ, இந்த உடல் வாழ இரண்டு விஷயங்கள் நமக்கு தேவை. ஒன்று காற்று, இன்னொன்று கலோரி என்று சக்தி தரக்கூடிய உணவு. இந்த இரண்டும் இதன் வழியாக தான் செல்ல வேண்டியிருக்கிறது. இது இந்த பாலத்தின் வழியாக தான் அவை பயணிக்க வேண்டியிருக்கிறது. ஆக அதனுடைய இணைப்பை தருகின்ற அருமையான அந்த மகத்துவமான அந்த புனிதமான அந்த தொண்டையை நாம் எஞ்ஞான்றும் போற்ற வேண்டும். இதே ஒரு மனிதனுக்கு இது சாதாரண மனிதனுக்கு, அடுத்து ஒரு ஆசிரியனுக்கு அதுதான் அவனுடைய உயிர், அதுதான் அவனை காக்கின்ற அவனுக்கு ஒரு ஆயுதம். ஒரு பேச்சாளனுக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு எல்லாமுமாய் இருக்கின்ற அந்த பேச்சாற்றலை பேச்சாற்றல் பிறப்பிக்கின்ற பிறப்பிடம் இந்த தொண்டையாகும். ஆக இந்த தொண்டையினுடைய பாதுகாப்பு, தொண்டையினுடைய தேவை மிக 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 தேவையான ஒன்று. ஆக அதனுடைய முக்கியத்துவம் கருதி அதை நாம் காக்க வேண்டியது நம்முடைய கடமையாகும். அடுத்து இந்த தொண்டையில் ஏற்படுகிற பாதிப்புகள் சொல்லி மாளாது. கொரோனா பகுதியிலே, கொரோனா காலகட்டத்திலே எல்லா கிருமிகளுடைய முதல் நுழைவாயிலாக தொண்டை இருந்தது. அதனால்தான் அதில் ஸ்வாப் என்று சொல்லக்கூடிய அதில் இருக்கிற சிறு சளியை, அந்த சுரப்பை எடுத்து ஆராய்ச்சி செய்து அந்த வியாதியை கண்டுபிடித்தார்கள். அந்த தொண்டையினுடைய அடுத்த அடுத்த பகுதியாக அது குடலுக்கு செல்லாமல் அந்த கிருமி நுரையீரலுக்கு சென்று நுரையீரலை முழுமையாக பாதித்து நம்முடைய உயிரை காக்கின்ற ஆக்சிஜனை முழுமையாக தடுத்து மரணத்தை சம்பவித்தது. அந்த தொண்டை பாதுகாப்பின்றி இருப்பதனால் தான் இத்தனை தொல்லைகளும் வருகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு அந்த தொண்டையில் அதுவாறு அதுகள் வாயினுடைய பாதுகாப்பை, வாயினுடைய ஆரோக்கியத்தை நாம் சரியாக பாதுகாக்காவிட்டால், பேணாவிட்டால் அந்த தொண்டையினுடைய பல் பாதிப்பிலிருந்து, தொண்டையில் இருக்கிற கம் பாதிப்பிலிருந்து, தொண்டையில் இருக்கிற டான்சில் இருந்து, பெரிஞ்சைட்டிஸ் சொல்லக்கூடிய தொண்டை கட்டிலிருந்து, அதற்கு கீழே இருக்கக்கூடிய மூச்சுக்குழல், அதுக்கு செல்லுகிற நுரையீரல், அடுத்து குடலுக்கு செல்லுகிற பகுதிகள், குடல் குழல் எல்லாமே பாதிக்கிறது. எல்லாவற்றுக்கும் பாம்பே தான் நம்முடைய இந்தியாவின் நுழைவாயில் என்று சொல்வார்களே, அதுபோல இந்த உள்ளுறுப்புடைய நுழைவாயிலாக தொண்டை இருப்பதனால் அங்கே ஏற்படுகிற ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு நோய் அறிகுறிகளும் அதற்கு கீழே இருக்கிற எல்லா உள்ளுறுப்புகளையும் பாதிக்கிறது. ஆகவே தொண்டையினுடைய பாதிப்பு, தொண்டையினுடைய நோய் காப்பு, தொண்டையினுடைய பராமரிப்பு மிக மிக முக்கியமாக இருக்கிறது. மேலும் இந்த தொண்டை தான் மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் வெளி உலகத்திற்கு அது திறந்த வெளியாக இருக்கிறது. தூங்கும் போது மட்டும் நாம் தொண்டையை மூடிக்கொள்கிறோம். ஒரு சிலர் தொண்டையை திறந்து கொண்டு அதில் இருக்கிற குரல் வலையை அதிர விட்டு கொரட்டை விடுவதனாலே பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அது ஒரு நல்ல ஆரோக்கியத்தின் அடையாளமே அல்ல. அது முழுமையாக தீர்க்கப்படுகிறது. அடுத்து அது அதை அடுத்த கட்டத்தில் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். தொண்டை வழியாக காற்றில் இருக்கிற கிருமிகள் போக வாய்ப்பு இருக்கிறது. தொண்டை வழியாக உணவில் இருக்கிற கிருமிகள் போக வாய்ப்பு இருக்கிறது. தொண்டை வழியாக உணவில் இருக்கிற அமில சத்து, உணவில் இருக்கிற காரசத்து இவை அனைத்தும் போய் தொண்டையை அரித்து தொண்டையுடைய தொண்டை கட்டுவதிலிருந்து, தொண்டையில் இருக்கிற கிருமிகள், தொண்டையில் இருக்கிற அந்த லிம்ப் நோடு சொல்லக்கூடிய நிணக்கட்டிகள் உருவாக்குவதிலிருந்து, டான்சிலைட்டிஸ் வருவதிலிருந்து பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. காரணம், ஒவ்வொரு நிமிடமும் நாம் சுவாசிக்க வேண்டியிருக்கிறது.
ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆறு தடவை நீர் குடிக்க வேண்டியிருக்கிறது, ஒரு நான்கு ஐந்து தடவை உணவை உண்ண வேண்டியிருக்கிறது. இதில் எல்லாமே ஒரே அளவாக, ஒரே தன்மை உடையதாக, ஒரே சுகாதாரமாக இருக்கிறது என்றால் இல்லை. காற்றினுடைய மாசு மிக அதிகமாக இருக்கிறது, உணவில் இருக்கிற கலப்படம் மிக அதிகமாக இருக்கிறது. இதில் இருக்கிற அத்துணை கண்டென்ட், அதில் இருக்கிற உள் பொதிவுகள் எல்லாம் தொண்டையை பாதிக்கின்றன. அதிகமாக பாதிக்கிற ஒரு உறுப்பு என்னவென்றால் தொண்டையாக இருக்கிறது. அந்த தொண்டையை நாம் பாதுகாத்து விட்டால் தொண்ணூறு சதவீத உடல் பாதிப்புகளை குறைக்கலாம். வாய் பாதுகாப்பு, நாவடக்கம் என்று சொல்வார்களே, வாயை பாதுகாத்தால் அதிலிருந்து வருகிற சொல்லை பாதுகாப்பதாகுவது, அதிலிருந்து வருகிற வியாதியை பாதுகாப்பதாகும். தொண்டையை பொதுவாக நாம் எவ்வாறு பாதுகாப்பது? ஒன்று, நம்முடைய அந்த பல் சுத்தத்திலிருந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது ரெண்டு முறை, முடிந்தால் மூன்று முறை, அல்லது ஒவ்வொரு தடவை உணவு உண்ட பின் நம்முடைய பல்லை நாம் சுத்தப்படுத்த வேண்டும். பல் என்பது மறைந்திருக்கிற கிருமிகளுடைய கூடாரம் என்று நாங்கள் சொல்லுவோம். அது மறைபொருள் மறைபொருள் இடமாகும். அந்த இடத்தில் நமக்கு பொதுவாக அறிகுறி இல்லாமல் கிருமிகள் சேர்ந்து கொண்டே வரும். அதனுடைய வெளிப்பாடாக பல் சொத்து ஏற்படுகிறது. அங்கிருந்து கிருமி பதுங்கிருந்து உள்வழியாக சென்று நுரையீரலையும் குடலையும் பாதிக்கிறது. ஆக பல் சுத்தம் ஒன் முக்கியமானது. அடுத்து பல்லை சுற்றி இருக்கிற ஈறு, அந்த கம் என்று சொல்வார்களே, அந்த அதை நாம் பாதுகாக்க வேண்டும். பல்லை துலக்கிவிட்டு, பல்லை தரமான பற்பசையுடன் வளக்கிவிட்டு கை விரலால் அந்த மேல் நோக்கியவாறு அந்த அந்த திசுக்களை, அந்த ஈறுகளை நாம் மசாஜ் செய்தால், அழுத்தழுத்தி விட்டால் நல்ல ஒரு இரத்த ஓட்டம் கிடைக்கும். பல்லுக்கான உறுதி, பல்லை தாங்குகின்ற தன்மை, பல் விழாமல் பாதுகாக்கின்ற நிலைமை அந்த ஈறுகளால் மட்டும்தான் இறுக பிடித்து காக்கும். அந்த மசாஜை நாம் ஒவ்வொரு தடையும் செய்ய வேண்டும். அடுத்து தொண்டையை உள்ளிருக்கிற அந்த தொண்டையுடைய ஜவ்வுகளை பாதுகாக்க வேண்டும். அதற்கு முதல் எதிரி கோல்டு தான். அதனுடைய முதல் எதிரி ஈரத்தன்மை உள்ள நீர் தான். அதற்கு முதல் எதிரி ஐஸ் வாட்டர், ஐஸ்கிரீம் போன்ற குளுமையான பொருள் தான். அதை முழுவதுமாக தவிர்க்க முடியவில்லை என்றாலும் ஓரளவுக்கு தவிர்த்து, அப்படி நாம் உட்கொண்டு விடுத்த அடுத்த நொடியிலேயே சுடுநீரை நாம் கொப்பளித்து விட வேண்டும். ஒரு பேட்டியிலே எஸ்பிபி பாலசுப்ரமணியம் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பாடல் பாடிய பாச பாலசுப்ரமணியம் சொல்வார், நாங்களும் மனிதர்கள் தான், நாங்கள் இந்த ஐஸ்கிரீமோ கோல்டு நிறைய சாப்பிடாமல் இல்லை, ஆனால் அதற்கு முடிந்த அடுத்த நொடி பக்கத்திலேயே சுடுதண்ணியை வைத்துக் கொண்டு உப்பு போட்டு வாய் கொப்பளித்து அதனுடைய நிலைமையை குளுமையான நிலைமையிலிருந்து நார்மலான நிலைமைக்கு அல்லது சிறு சூடுபட்ட நிலைமைக்கு கொண்டு வருவோம் என்று சொல்கிறார். இதுதான் அதில் இருக்கிற ஒரு தந்திரம், அதில் இருக்கிற ஒரு ரகசியம். அதே போல சிவாஜி கணேசன், உரத்தும் தடவை மக்களுடைய ஆதரவு பெற்ற சிவாஜி கணேசன் அவர்களுடைய வாய்ஸ், அதுதான் அவருடைய சொத்து. அந்த சொத்தை எப்படி பாதுகாத்தார்கள் என்றால், இதை மாதிரி மிகவும் பாதுகாப்பான ஒரு முறையை அவர்கள் கையாண்டார்கள். அதனால் தொண்டை பாதுகாக்கப்பட்டது, அவர்களுடைய திறமை வெளிப்பட்டது, உலகில் பெரும் ஆளுமைகளாக அவர் வளர்ந்தார்கள். ஆக நம்முடைய உடலை காப்பதும் நம்முடைய திறனை காப்பதும் நம்முடைய மரியாதையை மேலும் கூட்டுவதும் பல விதத்திலே நம்முடைய ஆளுமையை நிரூபிப்பதும் தொண்டை என்பதால் தொண்டைக்கு மிக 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 முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்து நாம் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணீரை, வெதுவெதுப்பான நீரை நாம் பருக வேண்டும். அது வழியாக செல்லுகிற போது அதில் ஏற்படுகிற அந்த சிறு சிறு பாதிப்புகள் எல்லாம் முழுமையாக சீரடைந்துவிடும். இருபது கிலோ கொண்ட ஒரு நபர் ஒரு லிட்டர் தண்ணியை குடிக்க வேண்டும் என்பது ஒரு கணக்கு. ஆக அறுபது கிலோ பொதுவான எடை என்கிற போது மருத்துவர்கள் மூணு லிட்டர் தண்ணி என்று சொல்வது ஒரு பொருத்தமான ஒரு அறிவுரையாகும். அடுத்து இந்த வாயில் ஏற்ப உணவில் இருக்கிற அசிடிட்டி, அந்த அசிடிட்டி குடலுக்குள் சென்று மீண்டும் வெளிவருகிற போது அந்த ஆசிட் கலந்த அந்த ஜீரண நீர் பல்லில் பட்டு நிறத்தை மஞ்சளாக மாற்றி விடுகிறது. அதுவும் ஒரு காரணம், சில பற்கள் மஞ்சளாக இருக்கும். அடுத்து நீரில் புளோரைடு என்று சொல்லக்கூடிய அந்த உப்பு சத்து கூடுதலாக இருக்கிற போது பல்லையும் தொண்டையும் அது பாதித்து விடும். ஆக கொள்ளுகிற நீர், குடிக்கிற நீர், சுவாசிக்கிற காற்று, நாம் மேற்கொள்ளுகிற பாதுகாப்பு, அதை பராமரிக்கிற விதம், மருத்துவருடைய அறிவுரை, இவை எல்லாவற்றையும் உள்வாங்கி நாம் தொண்டையை பாதுகாப்போம், ஆரோக்கியமான வாழ்வை பெறுவோம் என்று கூறி அதன் பால் நான் எழுதிய ஒரு சிறு கவிதையை சொல்லி நிறைவு செய்கிறேன். அணு நொடியும் தொண்டை செய்யும் தொண்டு, அணு நொடியும் தொண்டை செய்யும் தொண்டு, அன்னத்தை அடிவயிற்றுக்கு கொண்டு சென்று மென்று மென்று நீ உண்டு விழுங்கிய அன்னத்தை அடிவயிற்றுக்கு கொண்டு சென்று ஆறுயிர் காற்றையும் ஆறுயிர் காற்றையும் நுரையீரலுக்கு அழைத்து கொண்டு மண்ணுயிர் இனிக்கும் மண் உயிர் இணைக்கும் மாமொழி ஒன்று ஈன்று, மண்ணுயிர் இணைக்கும் மாமொழி ஒன்று ஈன்று பன்னுயிர் பணியன் இவன். பல தொழில்கள் செய்கிற, பல பணிகள் செய்கிற பன்னுயிர் பணியன் இவன், இதை பதமாய் காப்பது நன்று. பன்னுயிர் பணியன் இவன், இவனை பதமாய் காப்பது நன்று என்று ஒரு சிவித சிறு கவிதை அதுக்கு முடிசூட்டி உங்களை எல்லாம் வாழ்த்து மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.